இங்க என்ன அப்படியே தூங்குது?
Hi hello friends, welcome to Umamagesh lifestyle. நம்ம இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த Sunday அம்மா வீட்டில் எல்லாருக்குமே எங்கள் எல்லாருக்குமே மருந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த Sunday வந்து மருந்து Sunday, அந்த vlog தான் உங்களோட ஷேர் பண்ணலான் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து யஷ்வந்த் குட்டிக்கு மருந்து ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் தனுக்குட்டிக்கு மருந்து கொடுத்துருக்காங்க. பசங்க எல்லாருமே அப்பப்போ சாக்லேட் அது இதுன்னு சாப்பிட்டு நாலு பேருக்குமே நல்லா சளியாக இருக்குது. ஸோ அதனால தான் மருந்து அரைச்சி கொடுத்தாங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லை, எங்கள் எல்லாருக்குமே இன்றைக்கி வந்து மருந்து தான்.
மருந்த காமி.
என்ன மருந்துன்னு கரெக்டாக எனக்கு தெரியல. அதில் வந்து வேப்பலை, அதுக்கப்புறம் வந்து மிளகு, சீரகம், அந்த மாதிரி நிறைய ஐட்டம் போட்டு தான் கொடுத்துருக்காங்களே அம்மா. எப்போவுமே நாங்கள் வீட்டுக்கு போனாலே ஏதாவது ஒரு மருந்து எங்கள் அம்மா எங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அதே போல் தான் இன்றைக்கும் ராதாக்கும் உடம்பு சரியில்லை, உள்ளே படுத்திருக்கா, அவளுக்கும் மருந்து கொடுத்தாச்சு. அப்புறம் அப்பா வந்தாங்க, அப்பாவுக்கும் மருந்து கொடுத்துட்டாங்க. ஸோ எல்லாருமே மருந்து குடிச்சிட்டோம். ஸோ உங்களோட அப்படியே இந்த வீடியோ கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டான். தியா குட்டி என் தம்பி ஏமாற்றிட்டு இருந்தா. ஏன்னா என் தம்பி வந்து மருந்து குடிக்க வேண்டான்னு சொன்னாங்கன்னா விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லிடுவா. அதுக்காக வேண்டாம் வேணான்ட்டு அப்புறம் எங்கள் அம்மா வந்து சங்கு எடுத்து வந்து ஏதோ சங்கில் ஊற்ற போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவளே கடகடன்னு எடுத்து சூப்பராகவே குடிச்சிட்டா. கையில் என்ன தராங்கன்னா மருந்து குடித்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அரிசி அரிசி குடிச்சு சாப்பிட்டோன்னா அந்த டேஸ்ட் கொஞ்சம் மாறும் இல்லையா? ஸோ அதனால எல்லாருக்கும் அரிசி கொடுக்குறாங்க அம்மா. இப்போ தியா பக்கத்தில் போய் உட்காந்துட்டாங்க சங்கு எடுத்துட்டு. இப்போ அவள் எப்படி குடிக்கிறா நம்ம பார்க்கலாம்.
அரிசி வாங்கிடுச்சு. ஏய், நீ இன்னும் மருந்து அப்படியே வச்சிருக்க. கடை பண்ணிட்டு அடை பண்ணிட்டு. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். இங்க என்ன அப்படியே தூங்குது?
ஆ.
ஏ அது காப்பியாடி குடிச்சாச்சா? வா. அடுத்து யார்? யாழினி. யாழினி கப்பு வந்திருக்கு.
இல்ல, யார் குடிக்கிறாங்க ஃபர்ஸ்ட்?
ஆமா, யார்? யாழினியா தனுவா?
நேரா குடி. வீடியோ எடுக்கறாங்க, சீக்கிரம். யாழி, யாழி, யாழி. யாழி, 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 யாழி. எடுக்காம குடி, எடுக்காம குடி. Very good, very good, very good. Clap, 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 clap.
யார் ஃபர்ஸ்ட் பாப்போம்? சீக்கிரம் சீக்கிரம் ஸ்பீடு ஸ்பீடு ஸ்பீடு.
யாழ்னி தான், யாழ்னி தான், யாழ்னி தான்.
தனுவா தனுவா யாழினியா?
எடுக்காத, எடுக்காத, யாழ்னி எடுக்காம குடி, எடுக்காம குடி. யாழ்னி எடுக்காம குடி.
சீக்கிரம் சீக்கிரம், ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட். யார் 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 ஃபர்ஸ்ட்? சீக்கிரம், come on come on come on come on come on come on. குடிச்சியா? சீக்கிரம் குடியா, வா, முடிக்க போறா.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், இன்னும் கொஞ்சம்.
சிக்கி அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
முடிக்க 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 முடிக்க.
ஏய் குடிச்சிட்டா.
நல்லா அழகா குடிக்குது, சீக்கிரம்.
சிக் சிக் சிக்
யாழ்னிக்கு நிறையா குடிச்சிருமா, குடிச்சிரு.
யார் பிடிச்சு பாப்போம்?
குடி, அரிசி தரேன், குடி. அரிசி எங்க இருக்கு?
சிக் குடி.
இன்னும் அதுக்கப்புறம்
ஆ கிளாப் பண்ணு. ஏய் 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 ஏய்
ஏழு ஏ கிளாப் பண்ணு எஸ்எல். ஏழு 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 ஏழு.
நீயா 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 நீங்க.
குடிச்சா இல்லையா? சீக்கிரம். ஆ ஏ இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்.
சாக்லேட் போட்டு
கொட்டா கொட்டா கொடை கேக்குதுல.
நாக்கு வாசி விட்டுருக்குது.
ஏ குடிச்சிட்டா. Very good.
ஊத்தியாச்சு அதுக்கு.
ஓகே நல்லா இல்லையா? ஏன்?
நெக்ஸ்ட் வந்து மருந்து எங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க. என் தங்கச்சி கொடுத்த உடனே யஷ்வந்த் எங்கே திரும்ப அவனுக்கு ஊற்றிடுவாங்களோன்னு பயந்து ஓடியே போயிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு கிட்ட வரவே இல்லை என் தங்கச்சி கிட்ட. அதான் சொல்லியிருந்தேன், எப்பவுமே அவன் உன் கிட்ட வரானா ஒரு மருந்து அரைச்சி கையில் வச்சுக்க வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். கிட்ட வரவே இல்லை. அதுக்கப்புறம் என் தம்பிக்கு அவன் குடிச்சு நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அப்புறம் நானும் நான் குடிச்சதே உஷாராக என் செல்லை வாங்கி கடகடன்னு வீடியோ எடுத்துட்டான். ராதா வந்து உள்ளே பெட்ரூமில் படுத்திருக்கா. ஸோ அதெல்லாம் அவள் அங்கேயே குடிச்சிட்டானால நாங்கள் அதை வீடியோ எடுக்கலை. ஸோ எல்லாருமே நல்லா சூப்பராகவே மருந்து குடித்தோம். எப்போவுமே அப்படிதான், அம்மா வீட்டுக்கு போனால் ஏதாவது ஒரு மருந்து எங்கள் அம்மா ஏதாவது ஒன்று காய்ச்சி கொடுத்துருவாங்க. இப்போ இந்த உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்களே அந்த ஒரு வருஷம், அப்போ தான் எந்த மருந்துமே நாங்கள் குடிக்காமல் இருந்தோம். அதுக்கப்புறம் அம்மா ஓரளவுக்கு ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் எல்லோரும் நான் வ நான் அதுவும் முக்கியமாக நான்லாம் வந்தேன்னா கண்டிப்பாக எனக்கு சரி யாழினிக்கெல்லாம் மருந்து எப்போவுமே வந்துடும். ஏதாவது ஒரு மருந்து காலையிலே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதே போல் இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை அதுவும் ஃபஸ்ட்டு மருந்து, அதுக்கப்புறம் தான் பிரேக்ஃபாஸ்ட்டே நாங்கள் சாப்பிட்டோமே.
நான் நினச்சேன் பசங்களுக்கு மட்டும் தான் மருந்து, நமக்கெலாம் கிடையாது, ஏன்னா அவங்களுக்கு தான் எல்லாருக்கும் சளி பிடிச்சிருக்கு சாக்லேட்லாம் நிறைய சாப்பிட்டு அப்படின்ட்டு. கடைசியில் பார்த்தா எங்கள் அம்மா எங்கள் எல்லாருக்குமே கொடுத்துட்டாங்க ஒவ்வொரு கிளாஸு. அப்படியே கல்பாக அடிச்சாச்சு. எனக்கு இந்த மருந்து குடிக்கிறதா சுத்தமாக பிடிக்காது, ஆனால் என்ன பண்ணுறது, போட்டு கொடுக்கும்போது குடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என் தம்பி அப்படியே வீடியோ எடுத்தான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு சப்பாத்தி பூரி போட ஆரம்பிச்சிட்டோம். நான் வந்து மாவெல்லாம் பிசைஞ்சு எல்லாம் இது பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் அம்மா வந்து குருமா வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு எடுத்து நாங்கள் சூப்பராகவே அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை மத்தியானத்துக்கு மேலேயும் விலாக் எடுத்தேன். அந்த விலாக் வந்து நெக்ஸ்ட் விலாகில் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த குருமா வந்து எப்படி வைக்கணும்னு நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக அதுபோல் ஈஸியாகவே இருக்கும். தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் போய் நம்ம சேனலில் போய் பாருங்கள். அன்றைக்கி சண்டே வந்து ரொம்ப ஜாலியாக சூப்பராகவே போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, bye.
அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் ஆகாது.